சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். நீ இந்த பூமியில் வாழும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தேற்றவாளனை உங்களுக்கு துணையாக தருவேன் என்று வாக்கு பண்ணி சென்ற இயேசு கிறிஸ்து அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கொடுத்து இன்றைக்கு ஆவியான நமக்கு தந்திருக்கிறாரே. அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் ஆவியானவருக்குள்ளாக செய்கிற ஊழியத்தின் பலத்திலே எப்படி வளர வேண்டும் என்பது குறித்த காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஊழியம் செய்கிறவர்களாக தேவன் நம்ம எப்படியெல்லாம் வளர்க்க விரும்புகிறார், எப்படிப்பட்ட காரியத்தை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற பார்க்கிறோம். அடுத்து காரியமாக நம்ம எதை கவனிக்கிறோம் என்றால், இயேசுவின் மாதிரியை பிறருக்கு காண்பிக்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஒரு ஊழியனாக, ஊழியக்காரியாக ஊழியம் செய்கிற நீங்களும் நானும் நம்மை பெரிய ஆட்களாக காண்பிப்பது அல்லது மற்றவங்களோட நாம கொஞ்சம் பெரிய ஆட்கள் என்ற அந்த அந்தஸ்திலே நம்ம நடந்து கொள்வது அல்ல. இயேசுவின் மாதிரியை பிறருக்கு காண்பிப்பது நம்முடைய நோக்கமாக, நம்முடைய தரிசனமாக, நம்முடைய ஊழியத்தினுடைய ஒரு முக்கியமான குறிப்பாக இருப்பதாக. என்னை பார்க்கிறவர்கள், என்னிடத்தில் ஊழியத்தை பெறுகிறவர்கள், நம்மிடத்தில் ஊழியத்தை பெறுவதற்கு வருகிறவர்கள் நமக்குள்ளிருந்து இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை மாதிரியை காண வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது அவர் சொல்லி சென்றிருக்கிற காரியம் என்ன? அவர் சொன்னார், நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருந்து அதிகாரத்தை பயன்படுத்துகிறேன். ரோமர் பதிமூணு ஒன்று ரெண்டில் அப்போஸ்தலன் பவுல் மூலமாக தேவன் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? தேவனால் ஏற்படுத்தப்படுகிற எல்லா அதிகாரத்துக்கும் நாம் கீழ்ப்படிந்து காணப்பட வேண்டும், எல்லா அதிகாரத்துக்கும் நாம் கீழ்ப்படிகளாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ எப்பொழுதும் அதிகாரத்துக்கு கீழ் இருத்தல், பிதாவுடைய அதிகாரத்துக்கு இயேசு கீழ் இருந்து செயல்பட்டார். நமக்கும் தேவன் அதிகாரத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த அதிகாரத்துக்கு கீழாக இருந்து செயல்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதே போல் மூப்பர்களே, இளைஞர்களே என்று சொல்லி பேசுகிற பொழுது, இளைஞர்களே நீங்கள் மூப்பர்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்கிறார். இப்படி அதிகாரத்துக்கு கீழ்ப்படிதல் என்பது ஒரு பகுதி. அதே போல நம்முடைய வாழ்க்கையை வாழும் பொழுது ஏதாவது ஒரு காரியத்தை தவறிவிட்டோம் என்றால், இன்றைக்கு எத்தனையோ காரியங்கள் பார்த்தீங்கன்னா தவறி விட்டோம்னா அதில் விழுந்து போய் எழும்பாதபடிக்கு பின்வாங்கி போனவர்களாக சாட்சி குறைவுகளையும் தேவநாமத்துக்கு தூஷணத்தை உண்டாகிற காரியத்தையும் அநேகர் செய்கிறதையும் அதை குறித்து பேசுவதை பார்க்கிறோம். நமக்குள்ளே ஒரு பரிசுத்தமுள்ள மனம் திரும்புதல் உள்ள ஒரு வாழ்க்கையை எப்பொழுதும் வாழ வேண்டும். பாவத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டு வெளிவேஷமான ஒரு காரியம், நானும் ஒரு ஊழியக்காரன் என்று சொல்லுகிற ஒரு தோற்றத்தை அல்ல, நாங்களும் ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லி பெயரில் அல்ல, பரிசுத்தம் உள்ள மனம் திரும்புதல் உள்ள ஒரு வாழ்க்கையை வாழுதல் மிக மிக அவசியம். நம்மை பார்க்கிற பொழுது இயேசு கிறிஸ்துனுடைய மாதிரி அவருக்குள்ள காணப்பட்ட அதே விதமான தன்மைகள். அடுத்து ஒரு தவறான காரியம் வரும் பொழுது அந்த தவறுக்கு உடன்பட்டு ஒத்துப்போய் அதோடு கூட தைரியமாய் துணிகரமாய் வாழ்வதை அல்ல, பரிசுத்தத்துக்கு ஏதுவாய் நம்மையே நாம் தாழ்த்தி பரிசுத்தம் உள்ள மனம் திரும்புதல் உள்ள ஒரு வாழ்க்கை வாழுதல், இதெல்லாம் நமக்குள்ள தேவை. மத்தேயு மூன்று எட்டில் இப்படியே சொல்லப்படுகிறது, மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். அப்போது நான் மனம் திரும்புகிற ஒரு வாழ்க்கை, அதுக்கேற்ற கனியை வெளிப்படுத்துறது என்பது மிக மிக அவசியம். அப்போ அந்த ஒரு காரியத்தை நம்ம எப்பொழுதும் மறந்து விடாதபடிக்கு ஆண்டவர் நமக்கு பலப்படுத்த விரும்புகிறார், நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அப்போ நாம் இதை புரிந்து கொள்வோமானால், நான் பூமியில் வாழும்பொழுது ஆண்டவரே எனக்குள்ள நான் ஒரு ஏமாற்று வாழ்க்கை வாழக்கூடாது, நடிப்பு வாழ்க்கை வாழக்கூடாது. மேடையில் ஒரு வாழ்க்கை, மேடை விட்டு கீழே இறங்கின பிறகு வெளியில் ஒரு வாழ்க்கை, சபைக்கு உள்ளே ஒரு வாழ்க்கை, சபைக்கு வெளியில் ஒரு வாழ்க்கை, குடும்பத்துக்குள்ளே ஒரு வாழ்க்கை, சமுதாயத்துக்கு வேற ஒரு வாழ்க்கை, ரட்சிக்கப்பட்டவங்களை பார்த்தோன்னே ஒரு நடிப்பு வாழ்க்கை, மற்றவங்க மத்தியில் இருக்கிற ஒரு வாழ்க்கை என்று அல்ல. எங்கும் பரிசுத்தத்துக்கும் மனம் திரும்புதல் உள்ள ஒரு வாழ்க்கைக்கும் நான் ஏன் கனி கொடுக்கிற வாழ்க்கையாக இருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அதை எப்பொழுது நமக்குள்ளே பிடித்து வாழ்வோமாக. எங்களை நடத்தி செல்கிறவரே, உம்முடைய அன்பு சமூகத்துக்குள்ளே எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உம்முடைய கிருபையுள்ள கரமானது எங்களை எப்பொழுதுமே நடத்துவதற்கேற்ற ஒரு தரிசனத்தில் எழும்பிட கர்த்தர் உதவி செய்வீராக. உம்மை நாங்கள் மாதிரியாக மற்றும் காண்பிக்க வேண்டும். எங்களுக்கு மேல் இருக்கிற அதிகாரங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து வாழ பழக வேண்டும். மனம் திரும்புகிற பரிசுத்தம் நிறைந்த ஒரு பாதையிலே வளருகிற காரியத்தை எல்லாம் எங்களுக்குள்ள தெளிவாய் பிடித்து கொண்டு உம்முடைய ஊழியத்தை செய்ய எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.